தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சியில் மாநாடு நடத்துகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திருச்சியில் மாநாடு நடத்துகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அரசியல் கட்சிகள் சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டதால் மாநாடு நடத்தி வருகின்றன. நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடத்தியது. ஜனவரி மாதம் கடலூரில் தேமுதிக மாநாடு நடத்துகிறது. மதுரையில் புதிய தமிழகம் கட்சி மாநாடு நடத்துகிறது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜான்பாண்டியன் கட்சி திண்டுக்கல்லில் மாநாடு நடத்துகின்றது. ஆக தொடர்ந்து பல கட்சிகள் மாநாடு நடத்துகின்றன. அதே போன்று பிப்ரவரி மாதம் திருச்சியில் மாநாடு நடத்துகின்றார் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் சற்று முன் அறிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சி மாநாடு திருச்சியில் நடைபெறுகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலுக்கு தயாராகும் பொருட்டு இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. ஏற்கனவே 50 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை செந்தமிழன் சீமான் அறிவித்துள்ளார். திருச்சி மாநாட்டில் 234 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஊரிலும் மாநாடு நடத்தி திமுக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார் செந்தமிழன் சீமான். தொடர்ந்து மரங்கள் மாநாடு, தண்ணீர் மாநாடு, மீனவர்கள் மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு, தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் என்று தொடர்ந்து பொதுக்கூட்டம் மாநாடு நடத்தி திமுக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார். வருகிற பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சி மாநாட்டை செந்தமிழன் சீமான் நடத்துகிறார். சற்று முன் அறிவித்துள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.